98வது நாள் பாலஸ்தீன மீட்பு போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்று நான் முடிவாக சொன்னது போல் பல உலக திருப்பங்கள், அதில் முக்கியமாக செங்கடலும் ஹவுத்தீஸும் அவர்கள் மீது அமெரிக்கா நடத்திய 42 தொடர் தாக்குதல்களும் முக்கிய இடத்தை பெறுகின்றன. அவ்வாறு நாம் பார்க்கின்ற போது ஹமாஸ் தன்னுடைய போரில் மிதமாக, நிதானமாக, ஆனால் உறுதியாக முன்னேறி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அவர்கள் கான் யூனிஸ் பகுதியில் ஒரு மைன்ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய, இவர்கள் நடந்து போகும்போது எதிரிகள் இருப்பதாக தெரிந்து கொத்து கொத்தாக இவர்கள் நடந்து போகும்போது மைன்ஃபீல்டை அவர்கள் அடைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு குறையாமல் ஒரு 80 பேர் இறந்திருப்பார்கள், ஒரு 20 பேர் காயம்பட்டிருப்பார்கள், ஒரு 20 பேர் தப்பி ஓடி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு யூனிட் என்பது 60 பேர் கொண்ட யூனிட்டு. அப்படி 2 யூனிட்டு நேற்று தாக்குதலுக்கு உள்ளாக இருக்கிறது. அதே போல் பல இடங்களில் கான் யூனிஸ் பகுதி தான் இப்பொழுது கான் யூனிஸ் தான் இஸ்ரேல் முதல் முதலாக கைப்பற்ற வேண்டும் என்று போய் 98 நாட்களாக ஒன்றுமே செய்ய முடியாமல் கான் யூனிஸிலிருந்து மெல்ல மெல்ல வெளியே வந்து இப்பொழுது கான் யூனிஸை சுற்றியுள்ள பகுதிகளில் யுத்தம் நடக்கிறது. கலிமா பள்ளிவாசல் என்ற ஒரு மஸ்ஜிதுக்குள்ளால் நேற்று அவர்கள் ஏற்கனவே அதை குண்டு போட்டு தாக்கி விட்டார்கள். அதற்குள்ளால் அடைக்கலம் புகுந்திருக்கிறார்கள். பெரும்பாலும் பள்ளிவாசல்களுக்கு முன்னால் அவர்கள் அடைக்கலம் புகுவதன் நோக்கம் பள்ளிவாசல்களை இந்த போராளிகள் குழுக்கள், அதாவது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் தாக்க மாட்டார்கள் என்பது. ஆனால் அவர்கள் நிறையவே அந்த பள்ளிவாசலில் இருந்ததால் இடிந்து போன அந்த பள்ளிவாசல் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தி அவர்களில் ஒரு பெரும்பகுதியை அளித்திருக்கிறார்கள். ஆக நேற்று அவர்கள் நிறையவே இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். அதே போல் கொத்து கொத்தாக இவர்கள் 3 பேர் 3 பேர் அணியாக ரோட்டில் செல்கிறார்கள். அதை வீடியோ போட்டு காட்டுகிறார்கள். வீடியோக்களில் நான் எப்பொழுதுமே சொல்லும்போது ஒரு ரிசர்வேஷன் உண்டு, அது அவங்க தயார் பண்ணலாம் அல்லது உண்மையிலே நடந்தும் இருக்கலாம். அந்த வீடியோக்களில் அவர்கள் 3 3 3 3 பேராக போகிறார்கள். டப் டப் என்று ஒரே சகோதரன் ஒளிந்திருந்து, ஒரே ஒரு போராளி ஒளிந்திருந்து அதை அவர்களை தாக்கி அழித்து விடுகிறார். ஆக நேற்று கான் யூனுஸை மையப்படுத்தி இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருக்கிறது. அதில் இராணுவ வீரர்கள் நிறைய இறந்திருக்கிறார்கள். என்னுடைய கணக்குப்படி ஒரு 300க்கு மேல் இருக்கும். அடுத்து அவர்கள் கான்யூனுசு பக்கத்தில் உள்ள பகுதிகள் ஜபாலியா, ரஃபா பார்டர் இவற்றையெல்லாம் பயங்கரமாக குண்டு போட்டு தாக்குகிறார்கள். இப்போ ரஃபா பார்டரை பொறுத்த வரைக்கும் அது இஸ்ரேலுக்கு கையில் இல்லாதது, ஈஜிப்டுக்கு கையில் உள்ளது. ஆனாலும் இஸ்ரேலுடைய பெர்மிஷன் படி தான் உணவுப் பொருட்கள் உள்ளே வர முடியும். இப்போ அதை போராளிகள் குழு கையகப்படுத்தி கொண்டது என்பது இஸ்ரேலுடைய வாதம். ஆகவே இனி எகிப்து வந்து இஸ்ரேலிடம் அனுமதி கேட்பதை விட நாங்களே அதை தாக்குவோம் என்று தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்டர் கிரவுண்ட் வழியாக எகிப்து நிறைய உதவி செய்வதாகவே நமக்கு படுகிறது. உணவுப் பொருட்களும் மற்றதும் வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தால நம்ம ஹவுத்திஸ் இதுக்கு வருவோம். இதில் ஹமாஸ் போராளிகளை பொறுத்து இன்னொரு தகவல் என்னவென்று சொன்னால், நார்தன் காசாவை கம்ப்ளீட்டாக கையில் எடுத்து நேற்று நார்தன் காசாலிருந்து ராக்கெட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க அங்கே ரொம்ப ஒரு பலமான ஸ்ட்ராங் ஹோல்டு என்று சொல்லக்கூடிய உறுதியான இடத்தை பிடித்து கொண்டார்கள். அதாவது நிலவழி தாக்குதல், வான்வழி தாக்குதல் இவற்றினுடைய முதல் இலக்கில் இஸ்ரேல் கடுமையான தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஏன்னா நார்தன் காசால தான் நிறைய முதல்ல தாக்குதலை நடத்தினார்கள். அங்கே தான் இஸ்ரேல் ஹமாஸோட கமாண்ட் சென்டர் இருக்கு, அங்கே தான் ஆர்சினல் இருக்கு, அங்கே தான் ஃபேக்டரி இருக்கு, இப்படி எல்லாத்தையும் சொல்லி அங்கே போய் தாக்குதலை நடத்தினார்கள். இப்பொழுது அதிலிருந்து அவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். மத்திய காசாவுக்கு வந்த மக்கள் அங்கே சென்று குடியேறுகிறார்கள். அடுத்தது ஹவுத்தீஸுக்கு வரும். ஹவுத்தீஸை பொறுத்த வரைக்கும் ரெட் சீல அவங்களுடைய டாமினேஷன் அதிகமான உடனே அமெரிக்காவும் அமெரிக்காவோடு கூட்டு சேர்ந்த 13 நாடுகளும் அவற்றின் பேரால் அமெரிக்காவும் பிரிட்டன் என்ற ஆங்கில நாடும் நேற்று தாக்குதலை நடத்தியிருக்கிறது. வேலைக்கிழமை ஒரு 12 தாக்குதல், 3 தாக்குதலில் 12 இடங்களை குறிவைத்தார்கள். நேற்று அவர்கள் தொடர்ந்து தாக்கியதில் 42 இடங்கள், இன்னும் 30 இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். சில வீடியோக்கள், சில பத்திரிகை செய்திகள் 60 இடங்கள் என்று வருகின்றது. ஆக அங்கே பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆனால் அங்கு நடந்த ஒரு பெரிய ஊர்வலம், அது ரோடு முழுவதும் மக்களாக தான் தெரிகிறார்கள். அந்த ஊர்வலத்தில் அந்த மக்கள் ஒன்று திரண்டு, அதாவது அமெரிக்காவினுடைய தாக்குதலும் ஆங்கில நாட்டினுடைய தாக்குதல் நடக்கும்போது அவ்வளவு மக்கள் வீதிகளிலே கூடுவது என்பது சரியான ஒரு அணுகுமுறையை எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த இதயமற்றவர்கள் இனப்படுகொலையை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த அமெரிக்காவும் இந்த ஆங்கில நாடும் மக்கள் கூடும்போது அதிகமாக தாக்குவார்கள். இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஈனத்தனமாக இருந்தது என்று சொன்னால், உணவுப் பொருட்கள் வருகிறது, அந்த இடத்தில் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். காசா பகுதியில் மக்கள் வந்து குழுமும் போது உணவுப் பொருட்களுக்காக காத்து நிற்கும் போது குண்டு போடுவார். நேற்று ஐசியூவில் ரொம்ப அழகா, ஐசிஜேல ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி வரும். ஆக சகோதரர்களே, நேற்று கூடிய அந்த மக்கள் 4 விஷயங்களை மிக அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஒன்று, நாங்கள் எதை கண்டும் அஞ்சவில்லை, நாங்கள் மரணிப்போம் என்று நீங்கள் தாக்குதலை தடுக்காதீர்கள் என்று போராளிகள் குழுக்கு சொல்லுகிறார்கள். அடுத்து 9 ஆண்டுகளில் நாம் சந்தித்த மரணத்தை விட இனி நாம் சந்திக்க போகிற மரணம் மிகவும் குறைவு. அதாவது உலக நிகழ்வுகளில் 9 ஆண்டுகளாக 3 லட்சம் பேரை அவர்கள் கொலை செய்தார்கள் என்பதை அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக நின்ற நாடுகளும் ஏன் இஸ்ரேலும் அங்கே யமனில் தளம் அமைத்து கொண்டு கொலை செய்தார்கள். இதற்கு சவுதி அரேபியாவை ஹவுத்தீஸுக்கு ஒரு எதிரியாக காட்டிக்கொண்டார்கள். அப்போ இந்த கொலையை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி கவலையப்படலை, இது நமக்கு தெரியவும் செய்யாது. ஆனால் இந்த சைலண்ட் கில்லிங் நடந்துக்கிட்டே இருக்குது. உலக செய்திகளில் பெருசாக வராது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அந்த 98 நாளாகவும் நம்ம பத்திரிகைகள் என்ன சொல்லுகிறது என்பதை பார்த்து விட்டு தான் நான் வந்து இந்த பதிவுக்கு அமர்கிறேன். அவர்கள் போடுகின்ற செய்திகள் நான் ஏற்கனவே நிறைய விமர்சித்து விட்டேன், மிகவும் பாரதூரமான செய்திகளாக இருக்கிறது. அதற்கும் அப்பால் வருவோம். இப்போ இந்த மக்கள் நாங்கள் 9 ஆண்டுகளில் இழந்த விட பெருசாக இழக்கலைன்னு சொல்லி அதனால் லட்சக்கணக்கில் கூடி, லட்சம்னா எனக்கு அந்த நாட்டினுடைய மக்கள் மொத்தமும் வீதிக்கு வந்து விட்டார்களோ என்று தோன்றுகிறது. ஆகவே எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். We don't care, we don't care, make it a big world war. நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை, நீங்கள் மிகப்பெரிய யுத்தமாக அதை மாற்றுங்கள் என்று. ஆக அடுத்து அந்த யமனிகள் சொல்வது, எங்களில் ஒவ்வொருவரும் உங்களுக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று உறுதி பூண்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஊர்வலங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஊர்வலம் நடக்கு. இப்போ ஒரு ப்ரொப்போசல் 45 நாடுகளுக்கு ஒரே நேரத்தில் 45 நாடுகளில் ஒரே நேரத்தில் ஊர்வலம் நாங்கள் நடத்த போகிறோம். எங்களுடைய இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிரான அந்த எதிர்ப்பை காட்டப் போகிறோம் என்று மக்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் பயங்கரமாக நடக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த 2 கொலைகாரர்கள் இருக்கிறாங்க பாருங்க, ஜோ பைடனும் இந்த நெத்தன்யாகுவும் எந்த மக்கள் உரிமையை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அமெரிக்காவில் நடக்கிறத பற்றி அவங்க கவலைப்படுற ஊர்வலங்களை பற்றி, இஸ்ரேலில் நடக்கக்கூடிய ஊர்வலங்களை பற்றி இவங்க கவலைப்படலை. ஆக படுகொலைகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ 250 பேரை ஆவரேஜாக கொலை செய்திருக்காங்கன்னு நேற்று ICJயில் சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 250 பேர் வீதம் இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். 98 நாட்களாக 23,000 பேருக்கு மேல் கொலை செய்திருக்கிறார்கள். அமெரிக்கா தடை செய்யப்பட்ட 10,000 டன் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. அதனால நம்ம வந்து அமெரிக்காவைத்தான் இந்த இனப்படுகொலையினுடைய லீடராக சொல்ல வேண்டும். 10,000 டன்னில் 10,000 குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது நேற்று ICJ என்ற உலக நீதிமன்றத்தில் எடுத்து சொன்ன செய்தி. அப்போ ஹவுதீஸ் தாக்கப்பட்டாலும் அந்த மக்கள் அவரோடு நிற்கிறார்கள். அந்த மக்கள் எல்லா உறுதியையும் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ICJக்கு வந்தால் ICJ வந்து நம்மளுடைய அமெரிக்காவின் பிடியில் உள்ள ஒரு இதுதாங்கிற மாதிரி நேற்று எல்லாரும் கருத்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த நீதிபதிகளினுடைய தலைவர் அமெரிக்காவினுடைய judge, president of the International Court of Justice is American judge. அவர் 6ஆம் தேதி, பிப்ரவரி 6ஆம் தேதி ரிட்டையர் ஆகிறாராம். அதுக்கு முன்னாடி அவர் ஆர்டர் போடணும். உடனே போட்டிருக்கணும், இன்னும் போடலை, இதே லேட்டு. அவர் போடுவாரா இல்லைன்னா போடாமல் போவாரா என்பது ஒரு கேள்வி. அப்போ எல்லா இடமும் நீதிமன்றங்கள் சும்மா வேடிக்கை பார்ப்பதற்காகத்தான் இருக்கிறது. அகில உலக அளவில் நீதிக்காக நியமிக்கப்பட்ட ஒரு கோர்ட்டும் இப்படித்தான் அமெரிக்காவின் பிடியில் தான் இருக்கிறது. இப்போ எல்லாரும் 2014 இஸ்ரேலுக்கு விட்ட ஒரு ஆணை, 2004லையும் அதே மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு எதிராக போட்ட 2 உத்தரவையும் இஸ்ரேல் கீழ்ப்படியவில்லை. ஆகவே இப்போ ஒரு ஆர்டர் போட்டால் கூட இஸ்ரேல் கீழ்ப்படியுமா என்பது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. நம்பர் 1. நம்பர் 2, இந்த ஆர்டரை போடுவதில் முன்னாடியும் அமெரிக்காவினுடைய ஜட்ஜஸ் வந்து எல்லோரும் இஸ்ரேல் செய்வது தவறு என்று சொல்லுகின்ற நேரத்தில் அமெரிக்காவினுடைய நீதிபதி மட்டும் நான் அதிலிருந்து கருத்து வேறுபடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இப்போ இன்னைக்கு உள்ள நிலையில இஸ்ரேலுக்கு கண்ணை பொத்தி கொண்டு ஆதரிக்கக்கூடிய அமெரிக்கா அதனுடைய ஜட்ஜி பிரசிடெண்டாக இருக்கக்கூடிய ஐசிஜேல என்ன நீதி கிடைக்கும்? ஆனால் மியான்மரை பொறுத்த வரைக்கும் கேம்பியா கேஸை கொண்டு கேம்பியா இந்த நாடு அந்த வழக்கை பதிவு செய்தவுடன் இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் உடனேயே உத்தரவு போட்டார்கள். அதை சவுத் ஆப்பிரிக்காவின் சார்பில் அந்த ஆர்குமெண்டில் ஓப்பன் பண்ண ஆதிலா ஹாசிம் என்ற சகோதரி மிக அழகாகவே சொல்லியிருக்கிறார். 3 மணி நேரம் 6 லாயர்கள் தங்களுடைய பதிவுகளை செய்திருக்கிறார்கள். அவ கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இர்ரிஃப்யூட்டபிள் எவிடன்ஸ், அதாவது இந்த எவிடன்ஸு நீ எங்கேயுமே இப்போ தேட வேண்டாம், இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளே தன்னுடைய வாய்களால் சொல்லியிருக்கிறார்கள். பைபிளையும் துணைக்கிழுத்து சொன்னார்கள், நாங்கள் அழிப்போம் இனப்படுகொலை செய்வோம் என்று என்பதை மிக அழகாக தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு போய் உடனே நத்தியானுவை பிடிச்சி உள்ளே வைக்கணும்னு சொல்லணும். ஆனால் அந்த மாஸ்டர் ஆஃப் the ரோஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேஸை எங்கே கொண்டு போகிறதுங்கிறதே அமெரிக்கா தான் முடிவு பண்ணும். ஆனால் அது ஐசிஜேக்கு போயிருக்கே அந்த வழக்கு. இப்போ இந்த ஐசிஜேயில் இவ்வளோ அழகாக ஆர்கியூ பண்ண பிறகு நத்தியானு சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவ்வளோ மக்கள் இறந்ததுக்கு ஹமாஸோடைய தாக்குதல் தான் காரணம் ஒன்று. அடுத்தது ரஃபா பார்டர் வழியாக உணவுப் பொருட்கள் வராததுக்கு எகிப்து தான் காரணம். எதுக்குமே அவங்க காரணம் கிடையாது. அமெரிக்கா ஆயுதம் கொடுத்ததும் காரணம் கிடையாது. இன்னைக்கு நம்ம பத்திரிகையெல்லாம் இதை தலைப்பாக போடுது, இது ஜெனோசைடு இல்லை, இது இனப்படுகொலை இல்லை என்று இஸ்ரேல் சொன்ன வாதத்தை இன்னைக்கு 96 நாட்களாகவும் நீங்கள் Associated Press, Agency French Press இவங்களுடைய தலைப்புகளை வச்சு என்ன செய்தாங்க, இன்னைக்கு 300 பேர் இறந்தாங்க, மொத்த இறப்பு 21,000 ஆச்சு, 22,000 ஆச்சு, இப்படி தானே செய்தி போட்டுக்கிட்டு இருந்தியா? ஏன் இன்னைக்கு மட்டும் செய்தி இஸ்ரேல் தரப்பில் உள்ள செய்தியாக வருது? இது நம்ம நியூஸ் ரூம் பாலிசி.
அது ஒரு ஜேர்னலிஸ்ட் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதாவது ஹவுத்தீஸ் தாக்குனா ஈரான் பேக்டு ஹவுத்தீஸு, ஆனால் இஸ்ரேல் தாக்குனா அமெரிக்கா பேஸ்டு இஸ்ரேலுன்னு, அமெரிக்கா பேக்டு இஸ்ரேலுன்னு நம்ம சொல்லுதில்லை. அதாவது ஹவுத்தீஸ் தாக்குனா ஈரான் வந்து பின்பலத்திலிருந்து, ஈரானின் பின்பலத்தில் உள்ள ஹவுத்தீஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் அமெரிக்கா தான் இது அவ்வளவுத்துக்குமே காரணம். சீஸ்ஃபயரை நிறுத்திச்சு, ஆயுதம் கொடுக்குது, பணம் கொடுக்குது. ஓவர் நைட்டாக $14 பில்லியன் வந்து எந்த இதையும் கேட்காமல், எந்த அவங்க பார்லமெண்ட்டே கேட்காமல் அவர் இது பண்ணியிருக்காரு. 10,000 டன்னு 10,000 குழந்தைகள் எப்படி போகிறது இந்த அமெரிக்கா? ஆனால் அமெரிக்காவின் பின்புலத்தில் உள்ள இஸ்ரேலுன்னு நம்ம சொல்வது இல்லை. அப்போ இந்த பத்திரிகைகளினுடைய போக்கு நம்மளை இவ்வளோ நாளும் ஏமாற்றிட்டு தான் இருந்திருக்கேங்கிறத இப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இதனிடையே இப்போ இவங்க ஹவுத்தீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். 350 கப்பல்களை இயக்குகிற கப்பல் நிறுவனங்கள், 350 கப்பல்களை இயக்குகிற கப்பல் நிறுவனங்கள் நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் ரெட் சீக்கு பக்கத்தில் வரமாட்டேன்னாங்க. ரெட் சீ போராளக்களமாக ஆயிட்டுது. ரெட் சீ இப்போ ரெட் பிளட்டு சீயாக மாறிவிட்டது, அதனால் நாங்கள் அங்கே வரமாட்டேன். அப்போது இன்டர்நேஷ்னல் ட்ரேடை நீ மீட்க முடியாது. யார் சண்டை போட்டாலும் சண்டை போடுற இடத்துக்கு எவனும் வரமாட்டான்ல. அது மாதிரி இங்கே எந்த கப்பல் கம்பெனியும் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டது. அதனால் உங்கள் தாக்குதல் அப்பாவி மக்களை கொலை செய்யலாம். அதில் இந்த பெரிய கேஷுவாலிட்டி நடந்த மாதிரி தெரியலை. அல்லைன்னா இந்த ஊடகங்கள்லாம் மறைக்குதா என்னன்னு தெரியல. நம்மளுடைய ஹவுத்தி சார்பில் ஒரு 6 பேர் இறந்ததாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை விட அதிகமான எண்ணிக்கையில் சிரியா அமெரிக்காவினுடைய 2 பெரிய பேஸை தாக்கி அங்கே 10-15 பேரை கொலை செய்யுது. இப்போ அரபு நாடுகளுடைய நிலையை நீங்கள் எடுத்துக்கிட்டால், கத்தர் ஒரு அறிவிப்பு செய்திருக்கே, நான் வந்து சில மருத்துவ உதவிகளை டீடைனிஸ்ன்னு சொல்லுது. அதாவது ஹமாஸ் அழைத்து சென்று வைத்திருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களா, அல்லது நேற்று காசா பகுதியிலிருந்து திடீரென சிறையை திறந்து கொஞ்சம் பேரை வெளியிட்டு இருக்கிறது இஸ்ரேல இராணுவம். அங்கே போய் எல்லாம் பள்ளிக்கூடங்களில் இந்த அகதிகள் முகாமில் இருந்தவங்களாம் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொஞ்சம் பேர் குறிப்பாக பெண்களை வெளியிட்டு இருக்கிறார்கள். அவர்களை உடனேயே ரஃபா பார்டர் வழியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு எகிப்துக்கும் இதர நாடுகளுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். இது ஏன் திடீர்னு இந்த பைத்தியம் பிடிச்சது இஸ்ரேலுக்குன்னு தெரியல. ஒருவேளை அவங்க மரணிக்கும் நிலையில் இருந்திருந்தால் இந்த பிணங்களுக்கும் சேர்த்து ஐசிஜேக்கு போவாங்கன்னு பயந்துதா? ஐசிஜேயை பற்றி அது பயப்பட தேவையில்லை. அது வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்களை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதில்லை. ஐசிஜேவுடைய இதில் அது கவலைப்பட்டதே இல்லை. இப்போ என்ன நியூ டெவலப்மெண்ட்டுன்னு சொன்னால், அமெரிக்கானுடைய ரவுடித்தனத்துக்கு துணை நிற்க மாட்டோம் என்று இட்டலி, பிரான்ஸு, பஹ்ரைன், ஆஸ்திரேலியா இந்த 4 நாடுகளும் வெளியில் வந்துட்டு.
எப்பா படையெல்லாம் தர முடியாது, உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் நாங்கள் உடன் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஹவுத்தீஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அமெரிக்காவினுடைய எல்லா தளங்களும் எங்களுடைய இலக்காக மாறுவதற்கான தகுதியை பெற்றுவிட்டன என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அமெரிக்காவை தடுக்குமா இல்லை தாக்குதலை பெருசாக்குமான்னு தெரியல. ஆனால் மக்கள் அவர்களோடு நிற்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை எல்லாருக்கும் கொடுக்கிறது. எங்களை தானே கொலை செய்வான், நாங்கள் 9 வருஷமாக இருந்ததை விட பரவாயில்ல, நீங்கள் இதை ஒரு பெரிய யுத்தமாக மாற்றுங்கள், அந்த நெருக்கடிக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்போ அரபு நாடுகள் அவர்களால் என்ன செய்ய முடியலை, ஒன்றும் பண்ண முடியல. சவுதியினுடைய பேஸை பயன்படுத்துகிறான், அதே மாதிரி இதர நாடுகளுடைய கத்தருடைய பேஸையே பயன்படுத்துகிறான். யாரை தாக்க? முஸ்லீம்களை தாக்குவதற்கு. இந்த முஸ்லீம் நாடுகள் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. அவர்களுடைய இயலாமை நமக்கு புரிகிறது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே எல்லா தளங்களையும், விமான தளங்களையும் மற்றதையும் அவங்க கையில் கொடுத்துட்டாங்க, அமெரிக்கா கையில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு அதை நம்ம மிக விரிவாகவே சொல்லி, ஹிஸ்புல்லா பக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு மலைக்குன்றில் இருந்த மெரோன் என்ற இஸ்ரேலுடைய பேஸை தாக்கினார்கள, அது வந்து இப்போ மிகப்பெரிய சர்ச்சை ஆயிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடைய மொத்த கமாண்டையும் அந்த மலைக்கு மேலே தான் வச்சுருக்கான். 1200 அடி நீர் கடல் மட்டத்துக்கு மேலே உள்ள ஒரு இது, அந்த ஆல்டிடியூட்ல இருந்திருக்கு. அதில் வந்து அவன் பெரிய தளம் அமைத்திருந்திருக்கிறான். அதில் இருந்து கொண்டு மொத்த லெபனானையும் இன்னும் சொல்லப்போனால் யெமனி போன்ற நாடுகளையும் அவன் எளிதாக பார்க்க முடியும், வேவு பார்க்க முடியும், தாக்க முடியும். அந்த தளத்தை முற்றாக அழித்து விட்டதால் இஸ்ரேல் இனி லெபனானில் தோல்வி ஒன்றை தவிர வேறு எதையும் சந்திக்காது என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நேற்றும் ஒரு 15-20 மிலிட்ரி சைட்டை வழக்கம் போல் அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் 30 ஏவுகணைகள் 40 ஏவுகணைகள் என்று இது பண்ணியிருக்காங்க. அதனால் அமெரிக்காவின் காலில் விழ வேண்டும் என்று பென் கவுர் அமெரிக்காவுக்கு காலில் விழுந்து, அவர் வந்து ஈரானுக்கு காலில் விழுந்து இந்த லெபனான் ஃப்ரண்ட்டை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த கன்ஃபியூஸ்டு சுச்சுவேஷனில் ரெட் சீல ஈரானும் நிற்கிது. அதனால் ஈரானுக்கு காலில் அமெரிக்கா வந்து விழுந்து அமெரிக்கா வந்து லெபனானில் வந்து நீங்கள் உங்கள் தாக்குதலை நிறுத்துங்கள்னு சொல்லுமாங்கிறது நடக்காத விஷயம். ஆகவே அந்த தாக்குதல் இன்னும் உக்கிரமடையும், ஹவுத்தீஸுக்கு மேலே உள்ள தாக்குதலை மையமாக கொண்டு. ஆக இது அடுத்தடுத்த கட்டங்களுக்குத்தான் போகிறதே தவிர இன்னும் புதிய புதிய திருப்பங்களோடு அது நடக்கும் போல தெரிகிறது. நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசல்ல தொழவே விடலை. எல்லாரும் வந்து அவங்கவுங்க வண்டியை எங்கே நின்றுதோ அங்கே தொழுதுருக்காங்க. அதனுடைய வீடியோக்கள்லாம் வருது. நேற்று ஜும்மா, அதுக்கு முந்தின நாளே இந்த வந்தேரிகள் போய் பிரச்சனை பண்ணாங்கன்னு சொன்னால் நேற்று அவங்க அவ்வளோ முயற்சி பண்ணியும் கொஞ்சம் பேர் தான் உள்ளே போயிருக்காங்க. மீதி பெரும்பாலான மக்கள் அங்கங்கே எங்கெங்கே நின்னாங்களோ அந்த நேரத்துக்கு வத்து வந்துட்டுன்னா அங்கே அங்கே தொழுதுருக்காங்க. சிலர் வந்து தனியாகவே வந்த இடத்துல ரொம்ப தூரமானதுனால நின்று இது பண்ணி ஜமாத்தே நடத்திருக்காங்க. அந்த அளவுக்கு நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலையும் இவர்கள் துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள், தொலை விடாமல் தடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி ஹவுத்தீஸுடைய பார்வையில் ரெட்சியும் உலக நாடுகளில் அதிகமாக இதில் வந்து கலந்து கொள்ளும் என்கிற அளவுக்கு அது ஒரு உலகப் போராக மாறி இருக்கிறது. இருந்தாலும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் இந்த பாலஸ்தீன மக்களுக்கும் அவர்களுடைய விடுதலைக்கும் உறுதியாக நிற்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். எங்கெங்கிருந்து செய்திகள் கிடைக்கிறதோ எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.